அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஜெயசாய் சுருதி சத்திநாராயணன். இன்று நான் படித்த சிறுகதையை பற்றி உங்கள் முன் பேசப் போகின்றேன். இந்த சிறு இந்த கதையின் பெயர் இளங்கோவும் தாத்தாவும். இந்த கதையை எழுதியவர் கஸ்வினி கணேசன். இந்த கதையின் முக்கியமான பாத்திரங்கள் இளங்கோவும் அவனுடைய தாத்தாவும். சிறுவனின் அம்மா எழிலி மருத்துவமனையில் இருக்கிறார். ஏனென்றால் அவர்களுக்கு புற்றுநோய் வந்துவிட்டது. அதனால் இளங்கோ தன்னுடைய தாத்தாவுடன் வாழ்கின்றான். இளங்கோவின் தாத்தா கொஞ்சம் கோபக்காரர். அதனால் இளங்கோவு இளங்கோவின் அம்மாவுக்கும் இளங்கோவின் தாத்தாவுக்கும் நல்ல உறவு இல்லை. சிறுவனும் தாத்தாவும் தினமும் அம்மாவை பார்க்க போவார்கள். ஒரு நாள் இளங்கோவின் அம்மா ஒரு கடிதம் எழுதி வைத்தாள். அந்த கடிதத்தில் சில கேள்விகள், புதிர்கள் உள்ளது. அந்த புதிர்களை இளங்கோவும் தாத்தாவும் சேர்ந்து தீர்க்க வேண்டும். இளங்கோவும் தாத்தாவும் தீர்க்கும் பொழுது இருவரும் நெருக்கமானார்கள். இருவருக்கும் நடுவிலே அன்பு அதிகரித்தது. அம்மா இருவரும் நேர நேரம் செலவிட்டால் இருவருக்கும் நடுவிலே பாசம் அதிகரிக்கும் என்று நம்பினாள். ஒரு நாள் அம்மா ஒரு நாள் அம்மா வானத்தை பார்த்து கொண்டே அமைதியாக இருந்து விட்டார். அன்று இளங்கோவும் தாத்தாவும் கடிதத்தை படித்து முடிக்கிறார்கள். கடிதத்தின் கடைசியில் என் அன்பு முத்தங்கள் என்று எழுதியிருந்தது. இளங்கோவுக்கு இது ஆறுதலாக இருந்தது. என் உணர்ச்சியும் நான் கற்றதும். இந்த கதை சோகமாக இருந்தாலும் எனக்கு மிகவும் பிடித்தது. இந்த கதை குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் மிகவும் முக்கியம் என்பதை சொல்கிறது. இந்த கதை ஒரு நல்ல பாடம் சொல்கிறது. நம்மை நேசி அன்போடு நேசிக்கும் மனிதர்களின் நினைவுகளும் அன்பும் நம்முடன் எப்போதும் இருக்கும். இந்த கதை நம்பிக்கை, துணிவு ஆகியவற்றை எடுத்து காட்டுகிறது. எல்லோரும் கதையை படித்து மகிழுங்கள். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.